ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்கறது இந்த ஆரஞ்சு பழத்தில் செஞ்ச கொஜ்ஜுங்க. இது இட்லி, தோசைக்கு, வெண்பொங்கல்லேருந்து எந்த டிஃபன் செஞ்சாலும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. டிஃபனே வேண்டாங்கிறவங்க கூட இது செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் சொன்னீங்க அப்படின்னா உடனே சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. யாருமே வேண்டாம்னு சொல்லிட்டு மறுப்பே சொல்ல மாட்டாங்க. இதோடைய மனம் வந்து நம்மளை அப்படியே சாப்பிட இழுக்கும். அந்த அளவுக்கு ஒரு டெம்டிங்கான வாசனை, ருசியும் அதே போல தான். ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சுக்கலாம். இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப சிம்பிள் தான். சட்டுன்னு செஞ்சுக்கக்கூடிய இந்த டிஷ்ஷை உடனே பார்க்கணும்னு தோணுதுங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் பார்க்க போகிறோம். ரொம்ப குவிக்காக செஞ்சுக்கலாம். இந்த ஆரஞ்சு பழத்தை வச்சு நம்ம வந்து ஆரஞ்சு தோலில் என்னோட லிங்க்ல வந்து 2-3 வெரைட்டிஸ் இருக்குது. அதுலேயும் அந்த வத்த குழம்பு சூப்பராக இருக்கும். ஆரஞ்சுனவே ஒரு அருமையான விஷயம். அதில் வந்து பச்சடி செய்யலாம், ஊறுகாய் செய்யலாம், நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து ஒரு பஜ்ஜி ஆட்டம் நம்ம செய்ய போகிறோம். கொஜ்ஜு அதுதான் கரெக்டாக இருக்கும் இதுக்கு பேர். ஏன்னா இது வந்து நல்லா செமி சாலிடாக இருக்கும். தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு, சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். சொட்டு கொட்டிட்டு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப குவிக்காகவும் செஞ்சுக்கலாம். இதை இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி, இதை உரிக்கிறதுக்கு முன்னாடி சில பொருட்களை நம்ம வறுக்கணும். அது வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, வெறும் வாண்லி வச்சிருக்கேன். இந்த வெறும் வாண்லியில சீரகம் 1 ஸ்பூன். இப்போ ஒரு ஆரஞ்சு பழத்துக்கு இந்த அளவுக்கு நம்ம சீரகம் போடணுங்க. இப்போ இது ஒரு கொஞ்சம் நிறம் மாறணும், லேசா நிறம் மாறணும். ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம இதுல வந்து ஒவ்வொரு பொருளும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து இதை வந்து நம்ம கரெக்டான பக்குவத்துல வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா குழம்பு ரொம்ப ரொம்ப ருசியா இருக்கும். இந்த பச்சடி ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ இது ஒரு நிமிஷம் வறுபடட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாதி வறுபடணும். பாதி வறுபடும் போது இதுல நம்ம எந்த அளவுக்கு சீரகம் போட்டோமோ அந்த அளவுக்கு வெள்ளை எள்ளு ஒரு கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தாலும் ருசி நல்லா இருக்கும். இப்போ இது வந்து நல்லா ரெண்டுமே பொன்னிறமா மாறிடும். 2 நிமிஷத்துல சீரகமும் வெந்தயம் இதுவும் வெள்ளை எள்ளும் சூப்பரா உங்களுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அப்படியே பொன்னிறமா வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அனல் சன்னமா போட்டுட்டு கைவிடாம வறுத்துக்கணும். போட்டுட்டு அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் போக முடியாது. ஏன்னா இது பெர்ஃபெக்டான டேஸ்ட் நமக்கு வேணும் அப்படின்னா இதை கவனிச்சு நம்ம செஞ்சுக்கணும். இப்போ இது வறுபடட்டும். இப்போ பாருங்க, இது மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிடணும். இப்போ நம்ம இது பிளேட்டுக்கு எடுத்துடலாம். தீயவும் விட்டுடக்கூடாது, நல்லா பொன்னிறமா வரணும். இப்போ இதுல வந்து கொஞ்சம் வெந்தயம் பாருங்க, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். ஒரு மொத்தமே எண்ணினோம் அப்படின்னா ஒரு 20-25 வெந்தயம் வரும். அந்த அளவுக்கு வெந்தயம் போட்டா போதும். இப்போ இதையும் அதே போல பொன்னிறமா சிம்லையே, இப்ப நான் வாண்டி எடுக்கும்போது நீங்க அனல் பார்த்துருப்பீங்க, அது மாதிரி வச்சுக்கிட்டு செஞ்சுக்கோங்க.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயம் இது மாதிரி கலர் மாறினதுமே வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம இதை எடுத்துடணும். இப்போ அதே பொருட்களோட இதையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு வந்து வெள்ளை உளுத்தம்பருப்பு எது நம்ம கிட்ட இருக்கோ அது ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். ஏன்னா இது வந்து நமக்கு திக்கரிங் ஏஜென்ட் இதுதான். இப்போ இதையும் அதே போல நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, உளுந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. எல்லாமே ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலயே உங்களுக்கு ரெடி ஆயிடும். இப்போ இதுக்கு வந்து கொப்பரை பாருங்க, ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கொப்பரை எடுத்திருக்கேன். இந்த கொப்பரைய கொஞ்சம் பொன்னிறமா அனலை இன்னும் கம்மி பண்ணிட்டு இதுலயே வறுத்துக்கோங்க. உளுந்தை எடுத்துட்டும் வறுத்துக்கலாம், தேங்காய் உளுந்தோடையும் நம்ம இந்த கொப்பரைய வறுத்துக்கலாம். இதையும் கொஞ்சம் அந்த அரைப்படுறதுக்கும் நல்லா இருக்கும், வாசனைக்கும் நல்லா இருக்கும் இந்த கொப்பரை. இதை வறுத்துக்கணும் நாம. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 1.5-2 நிமிஷத்துலயே தேங்காவோட கலர் கொப்பரையோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைம்ல வந்து பேடகி மிளகாய், இது கலருக்கு தான். இது காரத்துக்கு வந்து நம்ம எத்தனை வேணுமோ அத்தனை வரமிளகா போட்டுக்கலாம். இப்போ நான் 3 வரமிளகா போட்டிருக்கேன். இப்போ எல்லாமே ஒரு நிமிஷம் வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் அந்த மிளகா வந்து நல்லா அரைப்படுறதுக்கோசம் கொஞ்சம் சூடாகணும். எதுவுமே நம்ம எண்ணெய் விடலை பாருங்க, எவ்வளோ நல்லா நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ நான் இதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மிளகா வந்து இதுலயே சூடுலயே இது நல்லா இதாகட்டும், கலர் ஆகட்டும். சூடாச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா ரன் ஆகும். இப்போ இது ரெடி ஆறுறதுக்குள்ள, சூடாடுறதுக்குள்ள நம்ம இந்த ஆரஞ்சு பழத்தை உரிச்சு தோலெல்லாம் எடுத்துட்டு சொல சொலையா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பழம் நம்ம உரிச்சிக்கிட்டு வந்தாச்சு. இப்போ உரிச்சிக்கிட்டு வந்ததுமே இதை ஒரு பக்கம் வச்சுட்டு நாம இந்த வறுத்து வச்சிருக்கிற மிளகா அதை மட்டும் ஃபர்ஸ்ட் மிக்சிக்கு எடுத்துக்கணும். இதை எடுத்துக்கிட்டு இதை ஃபர்ஸ்ட் ரன் பண்ணிக்கணும் நாம. இப்போ இது ரன் பண்ணதுமே உளுந்து, தேங்காய், இந்த கொப்பரை போட்டுட்டு நம்ம இந்த எள்ளு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து இப்போ தேங்காய் வந்து இதில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தேங்காய் பாருங்க, இது வந்து ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு வரும். இந்த தேங்காவை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேங்காவை நம்ம அதில் போட்டு ரன் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் வாண்டியை ஆன் பண்ணிட்டேன். இதில் மொத்தமும் நெய் வேணாலும் போடலாங்க. ஆனால் நான் வந்து கொஞ்சமாக நெய் கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன். இது ஒரு அரை ஸ்பூனு, அது ஒரு அரை ஸ்பூன், அதுக்கு மேலே தேவையில்லை. பாருங்க, அவ்வளோதான் போதும். இப்போ இது சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானதுமே அனலை கம்மி பண்ணிட்டு கடுகு, இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சு முடிச்சதுமே இதுல பெருங்காயத்தூள், இதெல்லாமே நல்ல வாசனையை உங்களுக்கு சேர்க்கும். இப்போ இது நம்ம உரிச்சு வச்சிருக்கிற ஆரஞ்சு. எப்பவுமே நம்ம பழத்தை அப்படியே சாப்பிடுவோம் இல்லைங்களா? இந்த தரம் இது மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பழத்தை அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். இப்ப நம்ம இந்த விழுது அரைச்சிருக்கோம் பாருங்க, எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த அப்படியே கும்முன்னு இருக்கும் வாசனை. இது ஒரு நிமிஷம் வதக்கினா போதும், அந்த சாஃப்ட் ஆகி அந்த இதழ் இதழா வந்துடும் எல்லாமே. உங்களுக்கு நம்ம உரிச்சு பிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே அழகா உங்களுக்கு எல்லாமே ஸ்மாஷ் ஆயிடும். அதுக்குதான் நான் இதுக்கு பேர் வந்து பஜ்ஜி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆரஞ்சு பழ பஜ்ஜி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இது வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம நாட்டு ஆரஞ்சு யூஸ் பண்ணா நல்லா இருக்குங்க. ஏன்னா அதுல இருந்து புளிப்புத்தன்மை அவ்வளோ டேஸ்டியா இருக்கும் இல்லைங்களா? இதுவே வந்து இந்த ஆஸ்திரேலியன் ஆரஞ்சு வருது இல்லைங்களா, அதுல செஞ்சோம் அப்படின்னா இந்த டேஸ்ட் வராது உங்களுக்கு, அந்த புளிப்பு தன்மை இருக்காது, அதுல ஒரு ஸ்வீட்னஸ் மட்டும்தான் இருக்கும். இது மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். இப்போ இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, அந்த தண்ணி விட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம முதல்ல போடும்போது இருந்ததுக்கும் இப்ப போட்டது இருக்கிறதுக்கும் வேற மாதிரி இருக்கும். இப்ப நம்ம இந்த விழுதை இதுல சேர்த்துக்கலாம். இந்த விழுது வந்து ரொம்ப நைஸா அரைக்க கூடாதுங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் லேசா நொய் இருக்கணும், அப்பதான் இது நல்லா இருக்கும். பாருங்க, இப்ப வந்து நம்ம அந்த உளுந்து, தேங்காய், கொப்பரை அதெல்லாம் போட்டதால இந்த அளவுக்கு விழுது நமக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த விழுது இந்த அளவுக்கு இல்லைன்னா நமக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒண்ணுமே இருக்காது, ரொம்ப கம்மியா இருக்கும் நம்ம செய்யற கிரேவி. இப்போ நம்ம இந்த தண்ணியும் இதுல சேர்த்துடலாம். இப்போ நீங்க நம்ம செய்யும் போது அளவு பார்த்துக்கிட்டு நம்ம திக்னஸை பார்த்து தண்ணி ஊத்திக்கலாம். இப்போ நான் செய்யற குவான்டிட்டி வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு வந்துடும். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுறேன் இதுல. இதை செஞ்சு உடனே சாப்பிட்றத விட கொஞ்ச நேரம் அப்படியே அது மேக்னேட் ஆகணுங்க. அந்த குழம்பு வந்து நம்ம செஞ்ச பஜ்ஜி வந்து அப்படியே கொஞ்சம் மேக்னேட் ஆகணும். அந்த வாசனை ருசி எல்லாம் அப்படியே அவ்வளோ நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதுல கட்டி எதுவும் இல்லாம பாத்துக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் போடுறேன். உங்கள் வீட்டுக்கு எந்த அளவுக்கு வெல்லம் வேணுமோ அது மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதை டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கோசம் இந்த வெல்லம், இதுக்கு வெல்லம் வந்து போட்டே ஆகணுங்கிறது கொஞ்சம் கண்டிஷன் மாதிரி தான். ஏன்னா அந்த பழத்துடைய புளிப்போட அந்த லேசான வெல்லம் சேரும்போது நல்லா டேஸ்ட் அப்படியே என்ஹான்ஸ் ஆகும். இப்போ பாருங்க, இது கொஞ்சம் கொதிக்கட்டும், நம்ம மூடி வைக்கலாம். இப்போ பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. வாசனை அப்படியே குமு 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 குமுன்னு வீடு மொத்தம் நல்ல ஒரு அரோமா. இது வந்து இந்த பச்சை வாசனை போற வரைக்கும் எல்லாமே நம்ம போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் திக்னஸ் ஆற வரைக்கும் நம்ம இதை அப்படியே கலந்து விடலாம். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம இது வேகணும். இப்போ நம்ம டேஸ்ட்டும் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்ன வேணாலும் அது சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல பழம் வந்து புளிப்பு இல்லாமல் இருக்கு. இப்போ நான் அனல் நல்லா கம்மி பண்ணிட்டேன், தெரிக்கும் இல்லைன்னா பாருங்க. இப்போ வந்து கொஞ்சம் கூட அந்த புளிப்பு தன்மையே இல்லை, அந்த பழத்துல வந்து நல்லா இனிப்பா இருக்கு. அதனால இப்ப பாருங்க, நான் கொஞ்சம் புளிக்கரைசல், அந்த புளிக்கரைசல் விட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் நல்லா இன்னும் என்ஹான்ஸ் ஆகும், ருசி கூடும். இப்போ இதுல வந்து உப்பும் கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதனால உப்பும் கொஞ்சம் போடுறேன் நான். இது மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பழம் வந்து நல்லா புளிப்பா இருக்கும். ஆரஞ்சு பழம், அதாவது கமலா ஆரஞ்சு அப்படின்னாவே நல்லா புளிப்பா இருக்கும். அது மாதிரி நம்ம பழம் நாமளும் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து இப்ப சிட்டிஸ்ல எல்லாம் இருக்கும்போது அந்த மாதிரி அந்த குட்டியா கொறிஞ்சி பழம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், குட்டி குட்டியா வரும். அது வந்து அவ்வளோ டாப்பா இருக்கும் அதோடைய டேஸ்ட். அது வந்து சிட்டிஸ்ல கிடைக்காது, கொஞ்சம் இந்த கிராமப்புறங்கள் அது மாதிரி கிடைக்கும். அது கிடைச்சாலும் அதுலயும் நாம செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எண்ட் ஆக போகுது, ஃபினிஷ் ஆக போகுது. சூப்பரான இதுக்கு வந்து ஒன்றும் கொத்தமல்லி கருவேப்பிலை இதெல்லாம் ஒண்ணுமே தேட வேண்டாம். இந்த வெந்தயம் வாசனை, உளுந்து வாசனை அதெல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு அரோமா அவ்வளோ சூப்பரா இருக்கு. அந்த ஆரஞ்சு பழத்துடைய அரோமா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப டேஸ்டியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். பெருசா ஐயோ என்ன இருக்கு சட்னிக்கு, என்ன நம்ம செய்யறது சைட் டிஷ் அப்படின்னு சொல்லிட்டு தேடவே வேண்டாம். ஒரு வெண்பொங்கலுக்கு கூட இது அவ்வளோ நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். சாதத்துக்கும் நம்ம போட்டுக்கிட்டு சாப்பிடலாம். உப்புமா வெரைட்டிஸ், வெண்பொங்கல், தோசை, இட்லி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனா இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போடுவீங்க கண்டிப்பா. Thank you friends. This is from Sujatha Manoharan.